என் தங்கமே, இந்த கருப்பன் உன்னை தினமும் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நேற்றைய தினம் என்னை ஒருவர் தள்ளிவிட்டு விட்டு உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை நான் கண்டேன். என்ன இது? இந்த கருப்பன் என்னை தள்ளிவிட்டு ஒருவர் பின்தொடர்ந்து வருகிறாரா? நான் வருவதை தள்ளிவிட்டு உன் பின்னால் இன்னொருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நான் கவனிக்கத்தான் வேண்டும். நிச்சயமாக அதனை என்ன விஷயம் என்று பார்க்கத்தான் வேண்டும். உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றவர் எப்பேற்பட்டவர், அவர் உன் பின்னால் வருவது நல்லதா கெட்டதா என்பதனை என் பிள்ளை இன்று இந்த கருப்பன் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த கருப்பன் தான் உனக்கு தீர்வை கொண்டு வருவான் என்ற நம்பிக்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இப்பொழுது இந்த கருப்பனையும் தள்ளிவிட்டு விட்டார்கள் என்று தெரிந்தால் நிச்சயமாக உன் மனது என்னவெல்லாம் யோசிக்கும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்படியும் நமக்கு நடக்கிறதே, கருப்பனை நம்பினால் கருப்பனையும் தள்ளிவிட்டு விட்டார்கள் என்றால் நாம் என்னதான் செய்வது? இனி யாரிடம் சென்று நம் கஷ்டங்களை முறையிடுவது? நம்மை ஆட்டி படைத்த தீய விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையை அழித்து விடுமோ என்ற பயம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டதல்லவா? என் தங்கமே, எந்த செய்தியாக இருந்தாலும் அதை உனக்கு கொண்டு வருவது உன் அப்பன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்கு என்ன நடக்கிறதோ அதையெல்லாம் உன் அப்பன் உனக்கு சரியாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ நம்புவாயல்லவா? அப்படியானால் இன்னமும் இந்த விஷயத்தை நான் சொல்லி முடிக்கும் முன்னமே நீ எந்த ஒரு முடிவையும் தானாக எடுத்து விடாதே. அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும். எந்த சக்தி உன்னை பின்தொடர்ந்து வந்தாலும் அது ஒரு காலமும் உனக்கு கெடுதலை நடத்த இந்த கருப்பன் அனுமதிக்க மாட்டேன். ஒருவேளை அது தீய சக்தியாக இருந்தால் என்னை தொட முடியுமா? என்னை தள்ளிவிடத்தான் முடியுமா? என்னை விடவும் ஒரு நல்ல சக்தி, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன் மீது அன்பு கொண்ட ஒரு சக்தி உன்னை தேடி வருகிறது. அப்படியானால் இதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதை என்னவென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்கின்றாய். எப்பொழுதும் நமக்குத்தான் கஷ்டங்கள், எப்பொழுதும் நமக்குத்தான் பிரச்சனைகள் என்று சொல்லி நீ வருந்துகிறாய். ஆனால் உன்னை விட மோசமான சூழ்நிலையில் எத்தனையோ பிள்ளைகள் வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் தவித்து நிற்கிறார்கள் தெரியுமா? ஆனால் அவர்களுக்கு ஒன்று மட்டும் தெரியும், வாழத்தான் வேண்டும், சாகக்கூடாது என்று. வாழ்வதற்காகத்தானே பிறந்திருக்கிறோம் என்ற எண்ணம் மட்டும் அவர்களுக்குள் தெளிவாக இருக்கிறது. அதனால்தான் இத்தனையையும் கடந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த கருப்பன் நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இன்று உனக்கு கடினமானதாக இருக்கலாம். ஆனால் நாளை இதன் உண்மை உனக்கு என்னவென்று தெரிய வரும் பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இதையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷம் அடைவாய். கருப்பனை தள்ளிவிட்டு ஒருவர் நம்மை பின்தொடர்கிறார் என்றால் நீ செய்த புண்ணியம் எங்கோ உனக்கு கை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ செய்த புண்ணியங்கள் அத்தனையும் இன்று உனக்கு கை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளையும் உனக்கு பெற்று தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேள். நிச்சயமாக உனக்கு உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று புரிந்துவிடும். எதனால் நமக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்தது, இப்பொழுது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நம் வாழ்க்கை எந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தொடர்கதை அல்ல, எல்லாமும் உனக்கு நிரந்தரமானதும் அல்ல. இதனை நீ புரிந்து கொண்டால் எதிர்வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, வாழ்க்கை மாறி மாறி பிரச்சனைகளை கொடுக்கும், வாழ்க்கை மாறி மாறி துன்பங்களை கொடுக்கும். ஆனால் சந்தோஷத்தை மட்டும் எப்பொழுதாவது ஒரு முறைதான் கொடுக்கும். அதனால் அது கொடுக்கும் பொழுது அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டும்.
அந்த சந்தோஷத்தை நீ ஏற்றுக்கொள்ள உன் மனதை பக்குவப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். துன்பங்கள் அதிகமாக வந்ததனால் சந்தோஷத்தை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். அதனால் அதை ஏற்றுக்கொள்ளவும் மனது யோசிக்கிறதல்லவா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அது நாள் வரையிலும் சில விஷயங்களை நீ பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சிக்கல்கள் ஒரு செயலை நிறுத்துவதற்கான அறிகுறி கிடையாது. அதுதான் உனக்கான வழிகாட்டுதல்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒருவரை பற்றி ஒருவர் பேசுவதற்கு பதிலாக ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டாலே இந்த உலகத்தில் பல பிரச்சனைகள் இல்லாமல் போயிருக்கும். என் குழந்தையே, கருப்பன் சொல்வது போல எதையுமே சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தி, செயல்படுத்தும் பொழுது அந்த விஷயத்தை உறுதியோடு செயல்படுத்து, விட்டு கொடுக்கும் பொழுது மனநிறைவோடு விட்டு கொடு. எதையுமே அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு தொலைத்து விடாதே. மற்றவர்களை குறை கூறி பெருமைப்படும் எந்த ஒரு மனிதனும் அமைதியான மனதுடனோ மனதுக்கு நிறைவான வாழ்க்கையையோ ஒருபோதும் வாழ்வது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை வீழ்த்துவதற்கு பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன்னுடைய மனது. உன் மனது தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் ஒரு பொழுதும் வீழ்த்த முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் கருப்பனை தள்ளிவிட்டு உன் பின்னால் வந்தது யார் என்று இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் சற்று அதிகமாக இருப்பதனாலும் எதிரிகளின் தொல்லைகள் உனக்கு அதிகமாக இருப்பதனாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எண்ணி எண்ணி வேதனைப்பட்டது அதிகம். கருப்பண்ணசாமி இதை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் உன் பின்னாலும் இந்த தீமைகள் வரவிடாமல் நான் தடுத்து வந்து கொண்டிருந்தேன். ஆனால் சட்டென்று என்னை தள்ளிவிட்டு என் முன்னால் வந்தது அந்த முருகப்பெருமான். என் குழந்தையே, கந்தனினுடைய கடைக்கண் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. கருப்பா, நீ கொஞ்சம் தள்ளி இரு, நான் இவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை ஒரு நொடியில் முடித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி என்னை தள்ளிவிட்டு அப்பன் முருகன் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார். தீய சக்திகள் எல்லாம் ஓட்டமெடுக்க வேண்டிய நேரம். எந்த ஒரு விஷயமும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கும்படி நடந்துவிடக் கூடாது என்பதில் அவர் அத்தனை உறுதியாக இருக்கின்றார்.
இன்று இரவுக்குள்ளாகவே, இந்த வெள்ளிக்கிழமையின் இரவுக்குள்ளாகவே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துவிடும். எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளியினை வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்திட அவர் இப்பொழுது தயாராகிவிட்டார். எதற்கும் கலங்காமல் நீ முன்னேறி செல்ல வேண்டும். எந்த நிலைக்கும் வருத்தப்படாமல் நீ முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நிச்சயமாக நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள அப்பொழுதுதான் முடியும். கருப்பண்ணசாமியின் துணை இருக்கின்ற பிள்ளைக்கு அந்த கந்த பெருமானின் துணையும் இப்பொழுது சேர்ந்து கிடைத்திருக்கின்றது. முருகா முருகா என்று நீ அழைத்தது எல்லாம் அவர் செவிகளில் அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வேண்டுதலுக்கு மனம் இறங்கியதோடு மட்டுமல்லாமல் உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் அவர் அத்தனை உறுதியாக இருக்கின்றார். இந்த நேரத்தில் இதை செய்யவில்லை என்றால் இனி உன் வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் கந்தன் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது வந்திருக்கின்றார். இந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக இனி பெறப்போகின்றாய். துணைக்கு வந்தது யார் என்று தெரிந்துவிட்டதல்லவா? இனிமேல் உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் வருத்தங்கள் இருக்கக்கூடாது. உன் கோபம், உன்னுடைய பொறுமை, உன்னுடைய நிதானம் உன்னை அத்துமீறி செயல்படாமல் எப்பொழுதும் நீ வைத்து கொள்ள வேண்டும். உன் கோபம் எல்லையை மீறினாலும் சரி, உன் பொறுமையை நீ இழந்தாலும் சரி, நிதானத்தை விட்டுவிட்டாலும் சரி, அது உன்னிடம் நிச்சயமாக மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். எதுவாயினும் உனக்குள் மட்டுமே காட்டிக்கொள். மற்றவர்களிடத்தில் ஒரு துளியளவும் நீ சிந்தி விடாதே. உன் கையில் இருக்கும் நிமிடங்களில் வாழ பழகு. கடந்து போன நிமிடங்களோ வரப்போகும் நிமிடங்களையோ தேடாதே. உன் நிம்மதியையும் உன் மகிழ்ச்சியையும் நீ உன்னிடத்தில் இருந்தே பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதைத்தான் உன் கருப்பன் சொல்கின்றேன். உன் கைகளில்தான் அவை எல்லாம் இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். வானம் போலத்தான் இந்த வாழ்க்கையும். எப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாது. சில நேரங்களில் மழையை பெய்ய வைத்து மனதை குளிர்விக்கும். சில நேரம் இடி மின்னல் போல பல இடர்பாடுகளை கொடுக்கும். வானவில் போல வசந்தத்தையும் காண்பித்து கொடுக்கும். எதுவாயினும் வாழ்ந்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் உனக்கு நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். நீ விரும்பாத துன்பமே உன்னை தேடி வரும் பொழுது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராமல் போய்விடுமா என்ன? நீ நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லதே நடக்கும்.
உன்னை ஒருவர் மதிப்பதால் நீ உயர்ந்து விடப் போவதும் கிடையாது. ஒருவர் உன்னை இகழ்வதனால் நீ தாழ்ந்து விடப் போவதும் கிடையாது. எனவே என்றுமே நீ நீயே என்பதனை இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் ஒரு பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகையே படிக்க வைப்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுக்கும் எல்லோருக்குமான தனித்துவம் இருக்கத்தான் செய்கின்றது. உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைகின்றார்கள். உணராதவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கின்ற இடத்திலேயே தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்ந்து உயர்ந்து விட்டோமானால் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்து விழுந்து விட்டோமானால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களின் உலகம். அதனால் இவர்களை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல், இவர்களை எல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மட்டும் நீ சரியென உறுதி செய்திட எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் போதும். எல்லா நிலையிலும் உனக்கு நன்மைகள் நடக்கும். எல்லா நிலையிலும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எந்த நிலை கடந்தும் இந்த கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் அந்த முருகப்பெருமானினுடைய உத்தரவோடு அவரின் அன்போடு உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. ஒருவர் அல்ல இருவர் துணை நிற்கிறார் என்று தெரிந்துவிட்ட பிறகு என் பிள்ளை இனி எந்த நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த சோதனைகள் எல்லாம் விலகி உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். இனி வரக்கூடிய நிமிடங்கள் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக எப்பொழுதுமே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ உணரத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திடாத அத்தனை நிமிடங்களும் இனி உன்னை தேடி வர வைப்பது உன் கைகளில் தான் இருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு. இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு உனக்கு என்றும் துணை நிற்பான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.